அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படாதவர், தனக்கு தெரிஞ்ச மந்திரத்தை காசுக்கு விற்காத மனுஷன், உண்மையை அப்பட்டமா பேசுற மனுஷன். இன்னும் சொல்லப்போனா அப்பேற்பட்ட வேத வித்து மனுஷனை மனுஷனா நினைக்கிறாரு.
அடுத்தவா பொருளுக்கு ஆசைப்படாதவன் என்னை பற்றி பெருமையாக பேசுகிறாளே, அதுக்கு நான் தகுதி உள்ளவன் தானா? உண்மையை சொல்லி துன்பத்தை அனுபவிக்கிறதா அல்லது உண்மையை மறைச்சிட்டு நிம்மதியாக இருக்கிறதா? இதில் எது சரி? உண்மையை மறைச்சா நிம்மதி எப்படி கிடைக்கும்? சாகிற வரைக்கும் மனசாட்சி சுருக்கு சுருக்குன்னு குத்தி வேதனைப்படுத்துமே. பெருமாளே.
என்ன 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 ஒரு மாதிரி இருக்கேள்?
இல்லை, அக்கா, சாரா, லட்சுமி எல்லாரும் ஆற்றுல இருப்பா. அக்கா சாராவை பற்றி ஏதாவது சொல்லுவா. ஒழுங்கா ட்ரெஸ் பண்ணிக்க மாட்டேங்கிறா, பெரியவாளுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறா, எதிர்த்து எதிர்த்து பேசுகிறா அப்படின்னு சொல்லுவா. நீ உடனே அங்கேருந்து வந்து ஏன் அக்கா இப்படி எரிஞ்சு எரிஞ்சு விடுறா அப்படின்னு எங்கிட்ட கேட்ப. அக்கா மனசு ரொம்ப சுத்தம், பாவம் பேச தெரியாது, பாசம் உள்ளவதான், பாசத்தை வெளிக்காட்ட தெரியாது அவளுக்கு அப்படின்னு உனக்கு சமாதானம் சொல்லுவேன்.
அப்புறம் சாரா ஓடி வந்து என்கிட்ட குத்தம் சொல்லுவா. பெரியவாள்லாம் ஓ நன்மைக்கு தான் சொல்லுவா, குத்தம் சொல்லணுங்கிற அபிப்பிராயம் எதுவும் கிடையாதுன்னு அவளுக்கு சமாதானம் சொல்லுவேன். அப்புறம் கொஞ்ச நேரம் ஆன உடனே லட்சுமி எங்கே காணல, ரொம்ப நேரம் ஆச்சே அப்படின்னு நான் கேட்பேன். அவள் பாட்டு கிளாஸ் போயிருக்கான்னா அப்படின்னு நீ சொல்லுவ. சொல்லிட்டு சும்மா இருப்பியா? போய் ரொம்ப நேரம் ஆச்சு, அவளை காணல, நேக்கு கவலையாக இருக்கு அப்படிம்ப. லட்சுமி என்ன குழந்தையா, நல்ல புத்திசாலி பொண்ணு, அதெல்லாம் வந்துருவா, நீ ஒன்றும் பயப்படாத அப்படின்னு உனக்கு சமாதானம் சொல்லுவேன். இப்படி ஒருத்தருக்கொத்தர் சண்டை போட்டுண்டு சமாதானம் சொல்லிண்டு அடாடாடாடா வீடு என்னமா கலகலன்னு இருந்தது. ஆனால் இப்போ பாரு, யாருமே இல்லை, வெறிச்சோடி கிடக்கு. அதை நினச்சேன்.
ஆமாண்ணா, நீங்க சொன்ன மாதிரி இந்த ஆம் எவ்வளவோ கலகலப்பா இருந்தது, இப்ப விரிச்சோடி இருக்கு. அதுக்காக நீங்க இப்படி கவலைப்பட்டுன்றதா முடியுமாண்ணா?
கவலைப்படக்கூடாது தான், ஆனால் கவலைப்படாமல் இருக்க முடியல. ஏன்னா உண்மையை தானே சொல்கிறேன். நீ இப்படி பார்க்கறத பார்த்தா தியாகராஜிட்ட உண்மையை சொல்லாமல் மறைக்கிறது தப்புன்னு சொல்கிற மாதிரி தோன்றுறது நேக்கு.
ஐயோ, நான் அப்படி நினைக்கவும் இல்லை, அப்படி சொல்லவும் இல்லையண்ணா.
நினைக்கலை, அப்படிலாம் கேட்க மாட்டேன் எனக்கு தெரியும். இருந்தாலும் அப்படி பார்க்குற மாதிரி தோன்றுறது நேக்கு, அவ்வளோதான்.
என்னன்னாச்சு உங்களுக்கு? ஏன் என்னென்னமோ பேசுறேன்?
இல்லை, நமக்கு வயசாகலாம், நினைவுகளுக்கு வயசாகுமா? அது எத்தனை வருஷம் ஆனாலும் பசுமை அப்படியே தான் இருக்கும். நம்ம அதுக்கு லட்சுமி வந்தாலே அதெல்லாம் இப்போ ஞாபகத்துக்கு வருது. ஒரு நாள் நம்ம மாற்று வாசலில் ஒரு குழந்தை கிடந்தது. நானும் ராஜபாண்டியும் பார்த்துட்டு அதிர்ச்சி அடைஞ்சோம். ராஜபாண்டி, இது யார் குழந்தை, யார் இங்கே கொண்டு வந்து போட்டா தெரியலையேன்னு. நான் போய் பார்த்துட்டு வரேன்னு ராஜபாண்டி போனான். குழந்தைய எடுத்து நான் ஆற்றுக்குள்ளே வந்தேன். நீ குழந்தைய பார்த்துட்டு இது யார் குழந்தை, எப்படி இங்கே வந்தது அப்படின்னு கேட்டேன். ராஜபாண்டி பார்க்க போயிருக்கான், யார் கொண்டு வந்து போட்டான்னு, நீ கொஞ்சம் பொறுமையாரு அப்படின்னு சொன்னேன். ராஜபாண்டி வந்து சொன்னான், அங்கே யாரையுமே காணல, யார் கொண்டு வந்து போட்டான்னு தெரியலேன்னுட்டான். உடனே நீ சொன்ன, இந்த குழந்தைய நாமளே எடுத்து வளர்க்கலாம் அப்படின்னு. அக்கா சொன்னா, வேண்டாம், இந்த குழந்தை என்ன ஜாதியோ நாமே ஏன் எடுத்து வளர்க்கணும்னு. குழந்தையில ஏதுக்கா ஜாதி, அப்படிலாம் பேசாதேன்னு சொன்னேன். இப்போ அந்த குழந்தை என்ன ஜாதின்னு தெரிஞ்சுடுத்து.
பிரத்தியார் பொருளுக்கு ஆசைப்படாதன்னா எப்படி மாறினேன்? உண்மையை சொல்றேன், நிம்மதியா தூங்கி பல ரொம்ப நாள் ஆயிடுத்து.
இது பாருங்கண்ணா, அடுத்தவ மனசு கஷ்டப்படப்படாது. இந்த உண்மை தெரிஞ்சா அவெல்லாம் கஷ்டப்படுவாளோன்னுட்டு இவ்வளவு பெரிய விஷயத்த உங்க மனசுக்குள்ளே போட்டு புதைச்சி வச்சுட்டு கஷ்டப்பட்டு இருக்கேளே. போதும்ண்ணா, இவ்வளவு நாள் நீங்க பட்ட கஷ்டம் எல்லாம் போதும். போங்கோ, தியாகராஜாத்துக்கு போங்கோ. அவாத்த போட நம்ம ஆத்துல வளருதுங்கிற உண்மை அவகிட்ட சொல்லிடுங்க. என்ன பத்தியோ லக்ஷ்மி பத்தியோ நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க நன்னா இருக்கணும்னா நீங்க நன்னா இருக்கணும். அதுவே எனக்கு போதும்னா.
நீ சொல்றது உண்மைதான். எல்லாரும் நன்னா இருக்கணும்னா தியாகராஜன் உண்மையை சொல்லித்தான் ஆகணும். சொல்றேன், இந்த உண்மையை சொல்லிடுறேன்.
அடட, வாமா கோதை, வா.
அப்பா.
யாரு?
கும்போணத்துலேருந்து கோதை வந்துட்டா. வாமா, பேக் அப்படி வை. ஆ,
என்னடி போன வேலையெல்லாம் முடிஞ்சுதா?
என்னம்மா வழக்கத்துக்கு மாறா கேக்குற?
நான் என்ன வழக்கத்துக்கு மாறா கேட்டுட்டேன்? போன வேலையெல்லாம் முடிஞ்சுதா கேட்டேன்.
இல்ல, எப்பவும் அத்திம்பேர் சௌக்கியமா அத்தை சௌக்கியமான்னு கேப்பியே, அத சொன்னேன்.
ம், சரி, உங்க அத்தை அத்தையும் பேர்லாம் சௌக்கியமா?
ம், எல்லாரும் நன்னா இருக்கா.
தியாகுவை பாத்தியா?
பார்த்தேன்பா. உங்க ஃப்ரெண்டு தியாகராஜன் ஒரு குழந்தைய தொலைச்சிட்டு கவலைப்பட்டார். இப்போ கோவிந்தன் அழைச்சிட்டு வந்திருக்கிற பத்மா, என்னால அனுப்பப்பட்ட மோகனா, இதுல யார் அவர் குழந்தைன்னு தெரியாம ரொம்ப கவலைப்பட்டு தவிச்சுன்னு இருக்காருப்பா. அவர் படுற கஷ்டத்தை பார்த்ததும் எனக்கு வாய் புளிச்சுது. ரெண்டு பேருமே உங்க குழந்தைகள் இல்லைன்னு சொல்லணும்னு தோணித்து. லக்ஷ்மி தான் உண்மையான குழந்தை.
ஏய், என்னடி இது?
சொல்லலமா, சொல்லுவேனா? ஆனா ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
என்ன முடியுமா கோதை?
தியாகராஜன் சார் கிட்ட நம்ம உண்மைய சொல்லி அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு நாம அவர்கிட்ட சொன்ன உண்மைய மத்தவா கிட்ட சொல்லிடாதீங்கன்னு கேட்டுக்கலாம்னு நினைச்சேன். நிச்சயமா அவரும் நாம சொல்றத ஏத்துப்பார். அவரை மன கஷ்டத்தோட இருக்கேளே, ஒரு மாற்றத்துக்காக சென்னைக்கு வாங்கோன்னு நான் கூப்பிட்டிருக்கேன். அவரும் வரேன்னு சொல்லியிருக்கார்.
எப்படிம்மா லட்சுமி தான் தியாகோட பொண்ணுன்னு அவனுக்கு தெரிஞ்சா நம்மளை அவன் தப்பா நினைச்சிட மாட்டானா? அதோட உள்ளூர்ல இருக்கிற ராஜபாண்டிய பத்தியும் அவன் தப்பா நினைச்சிருவானே. அது கிராமத்துக்குள்ள பெரிய பிரச்சனையை உண்டாக்கிடுமாமா.
என்னப்பா அதுக்குள்ள இவ்வளவு தூரம் கவலைப்படுறேள்? இந்த விஷயத்துல யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராம நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன்.
என்ன ஏன் இப்பவே கவலைப்பட்டு இருக்கேள்? தியாகராஜன் வந்த அப்புறம்னு தானே சொல்றா, பாத்துக்கலாம். என்ன அவர்கிட்ட பெருசா போய் சொல்லிட்டோம்? என்ன வேணும்ட்டா சொல்லிருக்கோம்? ஒரு உயிரை காப்பாத்துறதுக்காக கேட்டார், நம்ம ரெண்டு உயிரை காப்பாத்துறதுக்காக போய் சொன்னோம். சரி, நீ போய் லக்கேஜ் எல்லாம் மாடியில் வையே, ஆஃபீஸுக்கு கிளம்புற வழியை பாரு.
சரிம்மா.
என்ன என்னது இது? இவ பேச்ச கேட்டுட்டு தியாகராஜன் இங்க வந்துட்டார்னா லட்சுமியை பத்தி எப்படி சொல்ல போறோம்? அப்படி சொன்ன அப்புறம் அவர் நம்மளை பத்தி என்ன நினைப்பார்? அதை நினைச்சா எனக்கு இப்பவே பயமா இருக்கே.
இப்பதான் பயங்கர பேய் என்னை விட்டு போயிடுத்துன்னு சொன்ன.
அது அது நம்மளை பத்தின பயம்னா?
நம்மளை பத்தின பயம் எப்படி போயிடுத்தோ அதே மாதிரி இந்த பயமும் போயிடும். நீ தான் தியாகராஜன் வரட்டும் பார்த்துக்கலான்னு சொன்ன, இப்ப நீயே இப்படி பயந்துண்டா எப்படி?
ஆமா சரிண்ணா. என்ன என்ன
ஆ, என்ன ரங்கம்
ஆடிட்டர் லைன்ல இருக்கார், உங்கள்கிட்ட பேசணுமா?
குடு. ஆ சார் சொல்லுங்க. ஆ சரி, 11 மணிக்கா? நான் அமுதன் அனுப்பி வைக்கிறேன். ஓகே சார், நீங்களே பார்த்துங்கோ.
என்ன
ஆ,
அங்க யார் வரா பாருங்களேன்.
யாரு? ஆ,
கோத வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து இந்த தியாகராஜன் வந்துட்டாரே, இந்த சூழ்நிலையை எப்படி சமாளிக்கிறதுன்னா?
என்னைக்கு இருந்தாலும் அந்த சூழ்நிலையை சந்திச்சு தானே ஆகணும். அதை என்னைக்குன்னு எடுத்துப்போம். தைரியமா இரு. வா வாமா. வா தியாகு, எப்படி இருக்க?
நல்லா இருக்க ராகவா, நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்.
நமஸ்காரம்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கேள்?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சௌக்கியமா இருக்கேன். அம்மா எப்படி இருக்கா?
இருக்கு. என்ன பிள்ளைய பெற்றதுக்காக எந்த வித சந்தோஷமும் நிம்மதியும் இல்லாம ஏதோ இருக்கு.
ஐயோ, நான் ஒருத்தன் உன்னை வாசல்லே நிக்க வச்சு பேசிட்டு இருக்கேன். உள்ள வா. வா தியாகு, வா
வாங்க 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 வாங்கோ
வா தியாகு,
வாங்கோ.
உக்காரு.
என்ன ராகவா, எங்க உன் பிள்ளைங்கெல்லாம் வெளியே போயிருக்காங்களா?
இல்ல இல்ல, உள்ளதான் இருக்கா. இதோ கூப்பிடுறேன். கோத, அமுதா, இங்க வாங்கோ.
என்னப்பா?
யார் வந்திருக்கான்னு வந்து பாருங்கோ.
ஆ, இதோ வரேன்ப்பா.
கோதை ஒவ்வொரு வாட்டியும் கும்பகோணம் போயிட்டு வரும்போதெல்லாம் உங்களை பத்தி தான் சொல்லுவா. ரொம்ப மனசுக்கு சங்கடமா இருக்கும். ஏன் தான் பெருமாளை உங்களை இப்படி கஷ்டப்படுத்துறாரோ? உங்களை கஷ்டப்படுத்துறதுனால அவருக்கு அப்படி என்னதான் அலாதி சந்தோஷம்?
இந்த கேள்விக்கெல்லாம் விட தெரிஞ்சிட்டா யார் வாழ்க்கையிலுமே எந்த வேதனையுமே இருக்காது. என்ன ராகவா நான் சொல்றது?
ஆ ஆம், சரிதான், நீ சொல்றது சரிதான் தியாகு.
அங்கிள் வாங்கோ.
வணக்கம்மா, நல்லா இருக்கியா?
நான் நன்னா இருக்கேன்.
எப்படிப்பா இருக்க?
நல்லா இருக்கேன் அங்கிள்.
நான் சொன்ன வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து நீங்க எங்க ஆத்துக்கு வந்ததுக்கு ரொம்ப thanks. இதுவே ஒரு நல்லது நடக்கிறதுக்கு ஆரம்பம்னு நான் நினைக்கிறேன்.
என்னம்மா நல்லது? என் பொண்ணை தொலைச்சிட்டு தேடிக்கிட்டு இருந்தேன். இப்போ 1க்கு 2 பொண்ணா என் வீட்டில் இருக்குது. ஆனால் எது என் பொண்ணுன்னு தெரியாம தினமும் தவிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதுக்கு தான் சொன்னேன், பெருமாள் இப்படி எல்லாரையும் சோதிக்கிறாரேன்னு.
வாஸ்தவம் தாம்மா. என் தேவி போனதுக்கப்புறம் என் வாழ்க்கைக்கு ஒரு சரியான விடை கிடைக்காம போயிடுமோன்னு என் மனசுக்கு தோணுச்சு.
கவலைப்படாத தியாகு, உன் குழப்பத்துக்கெல்லாம் ஒரு தெளிவு ஏற்பட கோதை முயற்சி பண்ணிட்டு இருக்கா இல்ல கோதை?
ஆமாப்பா.
நிச்சயம் உன் குழப்பத்துக்கெல்லாம் எனக்கு ஒரு தெளிவு கிடைச்சிரும். உடனே ஊருக்கு போகணும்னு அவசரப்படாத.
ஆமா.
போய் நல்லா குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு நல்லா ரெஸ்ட் எடு, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். என்ன
அங்கிள், அப்பா சொன்ன மாதிரி நீங்க முதல்ல சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்கோ. நான் ஒரு 1 hour வெளியில போயிட்டு வந்துடுறேன். கவலைப்படாதீங்கோ, உங்க மனசுல இருக்கிற பாரம் நிச்சயம் இறங்கிடும்.
சரிம்மா.
அங்கிள் வாங்க.
அமுதா, கூட்டிட்டு போ.
அம்மா, நான் போயிட்டு.
ஏண்டி கோதை, எங்கடி போற? அவரை இங்க வர சொல்லிட்டு நீ பாட்டுக்கு வெளியில போறேன்னா என்ன அர்த்தம்?
ஐயோ, தியாகு அங்கிள அத்தையாத்துக்கு அழைச்சின்னு போக முடியாது. அதனால நான் நேத்து சொன்ன மாதிரி நானே அத்தையாத்துக்கு போயிட்டு வந்துடுறேன்.
சரி சரி சரி.
வரேம்மா, வரேன்பா.
ஆ ஆ என்ன, இதெல்லாம் சரியா வருமா?
ஆ, கவலைப்படாத ரங்கம், கோதை எல்லாத்தையும் சரியா செய்வா.